பாஜகவுடைய முன்னாள் தலைவர் திரு annamalai அவர்களை எந்த அளவுக்கு கொச்சைப்படுத்தி சிறுமைப்படுத்தி ஒரு ஜாதி கட்சி தலைவர் பேசிட்டு இருக்காரு. அதற்கு அதே ஜாதியைச் சேர்ந்த தீவிர annamalai ஆதரவாளர், annamalai அவர்களுடைய தீவிர விசுவாச இளைஞர் தரமான ஒரு பதிலடி கொடுத்திருக்காரு. இந்த வீடியோவை பார்த்துட்டு வந்துருங்க.
வாழ்க தமிழகம். ஒரு ஜாதி கட்சி வச்சிருக்கிற மலமாடு annamalai அண்ணனை பத்தி என்ன பேசுறான்னு பாருங்க.
அண்ணாமலையோட தாக்கம்லாம் கொங்குல இருக்கு.
அங்க என்னங்க தாக்கம் தாக்கம் வந்து அவர் ஜெயிச்சிருப்பாருங்க. சொந்த ஊர் விட்டுட்டு ஓடி போய் கோயம்புத்தூர் நிக்கிறார், ஜெயிச்சாரா? அண்ணாமலைனால ஒரு ஆணையும் கொடுக்க முடியாது இருக்காரு. annamalai எங்க இருக்காருன்னு தெரியல, அந்த கட்சிக்காரர்களுக்கே தெரியல, அண்ணாமலைக்கும் தெரியல. சரிங்களா? தேசிய பொறுப்பு கொடுப்பாங்க, தேசிய பொறுப்பை கொடுப்பாங்க, அதை கொடுப்பாங்க, இதை கொடுப்பாங்க, மாநில தலைவர் அவர் தான் சொல்றாங்க, அத்தனை விமர்சனம் சொல்லலாம். annamalai வந்து என்ன பொறுப்பு இருக்காரு சொல்லு? கொங்கு என்ன பண்ணிருக்காரு? செயல்பாடு ரீதியா, பேச்சு ரீதியா என்ன பேசுறாங்க இல்லையா? செயல்பாடா என்ன செஞ்சிருக்காரு நீங்க சொல்லுங்க.
கண்டிப்பா இந்த வீடியோவை பார்த்திருப்பீங்க. அதற்கு இந்த இளைஞர் கொடுக்கும் பதிலடியையும் பார்த்துட்டு வந்துருங்க.
எதுவுமே கிடையாது.
இந்த புல்டாக் பேரு KS. Raj counter. வேட்டுவ கவுண்டர் மக்களுக்காக ஜாதி சங்கம் வச்சு நடத்துறன்ற பேர்ல கட்ட பஞ்சாயத்து பண்ணக்கூடிய ஒரு கிரிமினல் தான் இவன். இவன் செந்தில் பாலாஜி கிட்ட வாங்கி தின்னுட்டு அண்ணாமலையனால எந்த ஒரு ஆணியும் புடுங்க முடியாதுன்னு பேசுறான். கொங்குல எந்த ஒரு தாக்கமும் இல்லைன்னு பேசுறான். அண்ணாமலை அண்ணனால தமிழகம் முழுவதும் தாக்கம் இருக்குன்னு மு.க. ஸ்டாலினுக்கு தெரியும். இந்த 10 ரூபா பாலாஜிக்கெல்லாம் தெரியுமா இல்லையான்னு தெரியல. அது போக கொங்கோட தளபதினு செந்தில் பாலாஜி சொல்லுது இந்த நாய். இந்த நாய் தான் மத்த சமுதாயத்தை வந்து கேவலமா பேசுற நாய். அது இந்த நாய் வந்து திடீர்னு வந்து செந்தில் பாலாஜிக்கு சும்படிச்சுக்கிட்டு இருக்கான். இவங்க மக்கள் அதிகமா கொங்குல இருந்தாலும் குறிப்பா 3 தொகுதி டிசைடிங் ஃபேக்டரா இருக்காங்க. மொடக்குறிச்சி, அரவக்குறிச்சி, பரமத்தி வேலூர். இந்த 3 தொகுதியில 10 ரூபா பாலாஜி உனக்கு சீட்டு வாங்கி கொடுப்பானாடா? வாங்கி கொடுத்தாலும் ஜெயிக்க முடியுமா? இத்தனைக்கும் உன் சமுதாயத்துக்காக பேசுறல, உன் சமுதாயத்துக்கு திமுக எத்தனை மாவட்ட செயலாளர் இருக்காங்க விரலிட்டு சொல்ல முடியுமா? நீ சார்ந்திருக்கக்கூடிய ஈரோட்டு மாவட்டத்தோட பாஜகவின் வடக்கு மாவட்ட தலைவர் வேட்டுவ கவுண்டர். பாஜக தான் உங்க சமுதாயத்துக்கு அதிகப்படியான முக்கியத்துவம் கொடுத்துக்கிட்டு இருக்கு. அதை தெரிஞ்சுட்டு.